ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சவால் என் செல்லமே, இதை நீ கேட்ட 1 மணி நேரத்திலேயே உனக்கு ஒரு நல்லது நடக்கும். நான் சொல்வதை இப்பொழுது நம்ப மறுப்பாய், ஆனால் நடந்தபின் நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பாய் இந்த சாயப்பாவிற்கு. நீ மனமுடைந்து போகும் அளவுக்கு உனக்கு சோதனைகள் சூழ்ந்துள்ளது, அப்படித்தானே? நீ அவற்றையெல்லாம் துச்சமாக எடுத்துக்கொள். உன்மேல் நம்பிக்கை இருக்கிறதல்லவா? உனக்கான நல்வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்துச் செல்வேன். ஏனென்றால் நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்களை எல்லாம் தீர்க்கும் மருந்து. விடை தெரியாத பயணம், புதிர் கொண்ட நிகழ்வுகள் இருள் சூழ்கின்ற நேரமாய் உனக்கு துரத்தி வருகிறதா? கவலை வேண்டாம், இனி அத்தனையும் வீழ்ந்து போகும். உன் வாழ்வில் இன்னும் எத்தனை நாள் இந்த வேதனையும் துக்கமும் என்ற கேள்வியும் அதில் உனக்கான வழியின் ஆதங்களை நான் உணர்கிறேன். நிச்சயமாக துன்பத்தை கையில் எடுத்துக்கொள்ளாதே, துன்பத்தை கையில் எடுத்துக்கொள்ளாதே என்ற வார்த்தைகள் இப்போதைக்கு உன் மனதிற்கு பத்தாமல் கோபத்துடன் இருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் கழுத்தை நெரிக்கும் எல்லா விஷயத்தையும் நான் சரி செய்து வருகிறேன். இனி வரும் காலங்களில் உனக்கு சந்தோஷமும் நிம்மதியும் உன் வாழ்வில் பூத்து குலுங்கப் போகிறது. ஆம் செல்லமே, தேவையில்லாத பதற்றமும் கோபமும் உனக்கு தேவையே இல்லை. இனி வாழ்வில் நடக்கும் இன்ப துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையை முழுமையாக நீ வளர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நான் சொல்வதை கேட்டு 1 மணி நேரத்தில் உனக்கு ஒரு நல்லது நிச்சயமாக நடக்கும். நீ எந்த நேரத்திலும் சகா நேரத்திலும் கவலையிலும் விரக்தியிலும் மூழ்கியே இருப்பதால் தான் உன்னுடைய கடமைகளிலிருந்து உனக்கான கவனம் சிதறுகிறது. எப்போதும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறோம் என்ற அருவிகளும் காலையில் பூத்து மாலையில் மாடிவிடுமோ என்ற மலர்களும் வருந்துவதில்லை. வீழ்ந்த அருவியோ அகன்ற ஆறாக நாம் வாழ்வதற்கு தேவையான வற்றாத நதிகளாக ஓடுகிறது. ஒரு நாள் மட்டும் பூப்பதால் அப்பூக்கள் இறைவனின் அடி சேருகிறதே. எனவே எதுவுமே நிரந்தரமல்ல, எல்லாம் நம்பிக்கை என்று எடுத்துக்கொள். இந்த உலகம் உன்னை எப்படி பார்க்குமோ என்று வருந்தாதே. இங்கு உள்ளவர்களின் பார்வைக்கெல்லாம் நீ விளக்க வேண்டும் என்று அவசியமே இல்லை. சிலர் உன்னை திமிரு பிடித்தவன், கெட்டவன், கெட்ட எண்ணம் உடையவன் என்று, சில நேரம் உன்னை அற்புதமானவன், அன்பானவன் என்றும் கூறுவார்கள். நேரத்திற்கேற்ப பேசும் காலம்தான் இது. யார் எதை சொன்னாலும் கவலைப்படாதே. நீ நேர்மையாகவும் உண்மையாகவும் மட்டுமே இரு. உன் உழைப்பு என்றும் வீண் போகாது. வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் உன்னை பற்றி மற்றவர்கள் மதிப்பிடுவதிலிருந்து உன்னை மேம்படுத்த தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள். அதைத்தான் உன்னிடத்தில் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேனே.
மற்றவற்றை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே. உன் ஒவ்வொரு காயங்களையும் குணப்படுத்துவது என் பொறுப்பு. அதைத்தான் இப்பொழுது சரி செய்து உனக்காக சரி செய்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. பொறுமையையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். புரிகிறதா? அதை நீ தொலைத்து விடக்கூடாது. எப்போதும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை போராட கற்றுக்கொள். அப்போது அதுவே உன்னை காப்பாற்றும். இனி உனக்கு உன் சாயப்பா மன நிம்மதியையும் மகிழ்ச்சியும் குறைவில்லாமல் தருவேன். பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. உன்னை அதிகமாய் பாடாய்படுத்தும் கவலைகளிலிருந்தும் பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் தீர்வு கிடைக்கப் போகிறது. புரிகிறதா? போதும், புலம்பியதெல்லாம் போதும். நிம்மதியை உன் மனம் முழுதும் நிரப்பப் போகிறேன். இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? உன் வாழ்வில் இருள் நீங்கி இனி வெளிச்சம் மட்டுமே இருக்கும். காலங்கள் மாறும் என் செல்லமே, காட்சிகளும் மாறும். அதே போலத்தான் உன் வாழ்வும் மாறும். உன் கவலை, கஷ்டம், வேதனை, சித்திரவதை, துன்பம் என எல்லாம் தொலைந்து போகப் போகிறது. ஆகவே எதையோ நினைத்து தேவையில்லாமல் உன்னையே நீ வருத்தி கொள்ளாதே. நீ தத்தளித்த வேலையெல்லாம் காணாமல் போகப் போகிறது. நீயோ தோட்டத்தில் நின்று பூக்களுக்காக ஏங்குகிறாய். கடலிலே நின்று கொண்டு தண்ணீரை தேடுகிறாய். மரத்தடியில் நின்று கொண்டு நிழலுக்காக ஏங்குகிறாய். இதோ உன் பிரச்சனைக்கான தீர்வு அது எல்லாம் உன் பக்கம்தான் இருக்கிறது, உன் அருகேதான் இருக்கிறது. அதை விட்டுவிட்டு எங்கேயோ தேடிக்கொண்டிருக்கிறாய். நானும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று தவறாக நினைக்காதே. இதோ உனக்கான வழிகள் பிறந்துவிட்டன. இனி புத்தம்புது ஆரம்பமான வாழ்க்கைதான் உனக்கு பிரச்சனை இல்லாமல் செல்லப் போகிறது. ஆகவே நான் சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்ட ஒரு மணி நேரத்தில் நிச்சயமாக நல்லதொரு அதிசயங்களை நீ பார்க்கப் போகிறாய். நீயே அதை பார்த்து சந்தோஷப்படுவாய். ஆனந்தத்தில் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆம் செல்லமே, உன் சாயப்பா உனக்காக பக்கபலமாக இருக்கும் சமயத்தில் நீ ஏன் பதற்றத்தோடு பயத்தோடு இருக்கிறாய்? அப்படி இருக்க கவலையே வேண்டாம். நீ விரும்பும் லட்சியத்தை அடைய ஓயாது உழைத்து கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். உன் வாழ்வு சுடர்விட்டு பிரகாசம் அடையப் போகிறது. என் கருணையால் கர்ம வினைகளின் தாக்கங்களின் படிப்படியாக குறைந்து எந்த ஒரு தீமையும் அண்டாமல் உன்னை காப்பாற்றுவேன். இனி உன் வாழ்வில் நன்றாக இருப்பாய். விரைவில் உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டு என்னையே நீ பார்த்து எனக்கென்றே எனக்காகவே நீ பிறந்த குழந்தை என்று எனக்கு நன்றாக தெரியும். சாயி சாயி என்று என் நாமத்தை நீ உச்சரிக்க உச்சரிக்க உனக்கான கஷ்டங்களை எல்லாம் சவால் போல சொல்லி ஒரு மணி நேரத்தில் எல்லாம் உனக்கு நல்லதாக நடத்த காண்பிக்க விடுகிறேன்.
கஷ்டமான நேரத்தில் கைவிட்டவர்களை நினைத்து குழம்பாமல் அவர்களே வியக்கும்படி வாழ வேண்டும் என்ற மனதைரியத்தோடு எதையும் முயற்சி செய்து கொண்டே இரு. பிறகு உன் வெற்றி பாதைக்கு உன்னை கைப்பிடித்து அழைத்துச் செல்வேன். நீ இழந்த அனைத்தையும் நீ பெறுவதற்கு உறுதுணையாக இருப்பேன். நிச்சயமாக விரைவில் அதிசயங்கள் நடக்கும் என் செல்லமே. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. கஷ்டங்கள் வரும் சமயத்தில் மனம் நோகும்படி யாராவது உன்னை எதிர்த்து யாராவது ஏதாவது உன்னை திட்டினாலோ அல்லது உன்னை கஷ்டப்படுத்தினாலோ கோபப்பட வேண்டாம். அந்த நேரத்தில் மனதை அமைதியாக்கி ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல். பிறகு அந்த இடத்தில் உனக்கான தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் பொறுமையையும் நிதானத்தையும் உனக்கு நான் அளிப்பேன். அதிலிருந்து நீ நிச்சயமாக வெளியே வந்து விடுவாய். நிச்சயமாக கஷ்டத்திலிருந்து வெளியே வந்து விடுவாய். உனக்கு நல்லதொரு தைரியத்தை கொடுப்பேன். அந்த இடத்தில் நீ பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடித்து உன்னுடைய பேரை நீ காப்பாற்றி விடுவாய். அதுதான் முக்கியம். புரிகிறதா? நான் சொல்வதை கேள் என் செல்லமே. சில இடங்களில் நம்ப மறுக்கிறாய். அது உன்னுடைய கஷ்டகாலம் என்று நான் நினைத்துக் கொள்வேன். கவலைப்படாத, எல்லாம் உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.